அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினான்கு விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை சந்திச்சு கொண்டு இருக்கீங்க அப்படின்னா அவையெல்லாம் மாற்றுவதற்கு ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனி நன்மையாகவே அனைத்தும் நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகிழ்ச்சியற்ற மற்றும் பாதுகா பாதுகாப்பு அற்றதுமான உணர்வை சிறிதளவு உங்களிடம் காணப்படுகிறது. தளர்வாகவும் அமைதியாகவும் இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய கடின உழைப்பு வேண்டும். பணியிடத்தில் சில தவறுகள் செய்ய நேரிடலாம். அதனால் உங்களது மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை இழப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பாடலின் போது பிரச்சனைகள் ஏற்படலாம். நல்ல மனநிலை இன்று காணப்படாது. எனவே பேசுவதை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயனுள்ள வகையில் பணத்தை உங்களால் செலவழிக்க இயலாது. நிறைய பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலிக்கு வாய்ப்பு காணப்படுகிறது. குளுமையான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை பொறுமையான முறையில் கையாள வேண்டும். எதிர்மறை விளைவுகளை தவிர்க்க இசை கேட்டல், திரைப்படம் பார்த்தல் போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் நல்ல தரத்தை நீங்கள் பராமரிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில சச்சரவுகள் ஏற்படலாம். சிறந்த தொடர்பாடல் மூலமாக அத்தகைய சிக்கல்களை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவீனங்கள் காணப்படலாம். தடைகள் காரணமாக ஸ்திரத்தன்மை குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் எரிச்சல் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சுய வளர்ச்சியில் தடைகள் காணப்படும். அமைதியான அணுகுமுறை மூலமாக இன்று மிகவும் அனைத்தையும் சாமர்த்தியமாக செய்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணி உற்சாகப்படுத்தும் வகையில் அமையாது. சக பணியாளர்களிடத்தில் தேவையில்லாத ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு கிடைக்காது. இது கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலை காணப்படாது. இதன் காரணமாக துணையிடத்தில் எரிச்சலை வெளிப்படுத்துவீர்கள். அறிவுக்கு பயன்படாத விஷயங்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் குறைந்த அளவில் காணப்படும். பண இழப்புகள் நேர வாய்ப்புள்ளது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்பட்டை அல்லது கணுக்கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய சுய முயற்சியின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். அதே சமயத்தில் நீங்கள் சில சமயங்களில் திருப்திகரமற்ற நிலையை உணர்வீர்கள். எனவே உயர்ந்த தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் பிரகாசிப்பீர்கள். குறித்த நேரத்தில் பணியை முடிப்பீர்கள். பணியை மிகவும் மகிழ்ச்சியோடு செய்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சந்திப்பும் பயனுள்ள பேச்சுவார்த்தைகளும் மகிழ்ச்சியை கொடுக்கும். சந்திப்பின் மூலமாக எதிர்காலத்தை பற்றி நன்கு திட்டமிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படுகிறது. பயனுள்ள நோக்கங்களுக்காக உங்களுடைய பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஆர்வம் காரணமாக செயல்களை விரை விரைவாக செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய நலனுக்கான பயனுள்ள முடிவுகளை எடுப்பதற்கான போதுமான மன ஆற்றல் உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களிடத்தில் காணப்படக்கூடிய சிறப்பு தகுதிகள் காரணமாக பணியை சிறந்த முறையில் ஆற்றுவீர்கள். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் உணர்ச்சிபூர்வமான எண்ணங்கள் காணப்படுகிறது. அவற்றை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நல்லுறவை வளர்ப்பதற்கு அது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணத்தை சேமிக்க முடியும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியின் காரணமாக உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் உங்களை துடிப்பாக வைத்திருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய கவலை மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். இன்று எதிர்மறை எண்ணங்கள் கூடாது. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். அதிசயங்களை சாதிப்பேன் என்று நினையுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஆற்றுவதற்கான தைரியமும் நேர்மறை ஆற்றலும் உங்களிடம் காணப்படுகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணியில் ஏற்படக்கூடிய தடைகளை எதிர்கொண்டு சமாளிப்பதை சமாளிப்பதற்கு அது உதவும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையை நம்ப வைப்பது கடினமாக உணர்வீர்கள். கருத்து வேறுபாட்டிற்கான வாய்ப்புகளும் அறிவுபூர்வமற்ற விவாதங்களும் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. அதிக செலவினங்கள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தொண்டை எரிச்சலுக்கு வாய்ப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதிக்கப்படும். எனவே இன்றைய நாளை திட்டமிடுவது நல்லது. பிரார்த்தனையில் ஈடுபடுத்திக் கொள்வதும் மந்திரங்களை கேட்பதும் உங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக அமையும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான முறையில் நேர்மறையான பலன்களை பெறுவதற்கு ஒழுங்கான முறையிலே வேலை செய்ய வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நட்பான அணுகுமுறையும் விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்வதும் நன்மையை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சாந்தமாக இருப்பது நல்லது. தீவிரமான எண்ணங்களையும் உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்த்து விடுங்கள். அவை உங்களுடைய ஆரோக்கியத்தில் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சுதந்திரமான மனநிலையில் இருப்பீர்கள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பணியை பொறுத்தவரை பணியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். திறமைகள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதல் வயப்பட்ட அணுகுமுறையை மேற்கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய காதலை துணை நம்பத்தக்க வகையில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று இன்பகரமான நிலையில் முக்கியமான முதலீடுகளை செய்ய முடிவெடுப்பீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மறக்க முடியாத நாளாக இருக்க காண்பீர்கள். இலக்குகளை அமைத்துக்கொண்டு அதில் வெற்றி காணும் நிலை உருவாகும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான சூழலை காணப்படுகிறது. இன்று நீங்கள் ஆற்றிய பணிக்காக ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகளை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை மற்றும் நல்ல புரிந்துணர்வு மூலமாக துணையுடன் நல்லுறவை உருவாக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக இருக்கும். நிதியை பொறுத்தவரை பொறுத்த அளவில் இன்று சுதந்திரமாக இருப்பதற்கான திறனை உங்களால் வளர்த்து கொள்ள முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். நிறைய ஆற்றல் இருப்பதன் காரணத்தால் நல்ல ஆரோக்கியத்தை சிறந்து காணப்படும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். மன எழுச்சிக்கு இடம் அளிக்காதீர்கள். உங்களுடைய அணுகுமுறையில் தளர்வாக இருங்கள். தியானம் மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் கடுமையாகவும் அதிகமாகவும் காணப்படும். அமைதியான முறையில் பணியாற்ற சக பணியாளர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். துணையார் உங்களுடைய கருத்தை ஒத்துக்கொள்ள மறுப்பு தெரிவிப்பதன் காரணமாக மகிழ்ச்சி குறையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் அதிகமாக காணப்படும். வீட்டு புனரமைப்பிற்காக அவசியம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலி இன்று காணப்படலாம். ஓய்வாகவும் அமைதியான மனநிலையும் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அந்த நிறைவேறும் வகையில் நீங்கள் செயல்களை செய்யலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. சக பணியாளர்களிடத்து போதுமான ஆதரவு கிடைக்காது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் கிடையாது. துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவதன் காரணமாக சில சிக்கல்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைந்த அளவில் பணம் காணப்படும். தேவையற்ற செலவினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். திறமையாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலைக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நல்ல திட்டமிடலும் உறுதியும் கொண்டு செயல்பட வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான சூழலே காணப்படுகிறது. குறைந்த நேரத்தில் இன்று பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். இது உங்கள் மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல மனநிலை காரணமாக துணையுடன் நேரம் நல்ல விதமாக கழியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் இருக்கும். பயனுள்ள நோக்கங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண